எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு அசிங்கப்படுத்திட்டு போனவ அவ நல்லாவே இருக்க மாட்டா.
ஐயோ அம்மா, அப்படியெல்லாம் உங்க வாயால சொல்லாதீங்க. உங்க பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு. உங்க குடும்பம் இப்படி ஆனதுக்கு என் பையன் தான்.
ஆ, என் பையன் சந்துரு தான் சொன்னா உங்க குடும்பம் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். அதானே நீ சொல்ல வந்த பொன்னி?
ஆமா, நீங்க எப்படி இங்க?
ஏன் நான் வரக்கூடாதா?
இவங்க
ஆ, இவங்க ராணி அம்மா, அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். எங்க குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவங்க.
வணக்கங்க. இவங்களுக்கு பவித்ராவை பத்தி
சந்துருவும் உங்க பவித்ராவும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அத என்கிட்ட சொல்லாம இருப்பானா?
உங்ககிட்டயாவது அந்த பாவி யாருன்னு சொன்னாளா தம்பி?
ம் இல்லை ஆண்டி, நானும் எவ்வளோ தடவை கேட்டு பார்த்துட்டேன், அது மட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
கல் நெஞ்சுக்காரி தம்பி அவ. இல்லனா பெத்த அப்பா அம்மா கிட்ட கூட அவன் பேரை சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிப்பாளா அவ?
ஐயோ, கல் நெஞ்சுக்காரி இல்லம்மா உங்க பொண்ணு. அவளுக்கு ரொம்ப இலகன மனசு. அவளை கோயில வச்சு நானும் பொண்ணியும் பார்த்திருக்கோம். அவ நல்ல மனசுக்கு அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவளை இந்த நிலைமைக்கு ஆளாக்கறவனோட சேர்த்து வைக்க வேண்டியது எங்க ரெண்டு பேரோட பொறுப்பு. ம், என்ன பொன்னி?
ம்
ஆ ம்
நீங்க சொல்றத கேக்கறதுக்கு ஆறுதலா தாங்க இருக்கு. ஆனா யாரு எவன்னு தெரியாதவன எங்க போய் கண்டுபிடிப்பீங்க? எப்படி சேர்த்து வைப்பீங்க?
அவன் யாரு என்னன்னு தெரியாம இல்லம்மா. என் கண்ணு முன்னாடி என் வீட்டுல தான் இருக்கான். நிச்சயம் அவனை நான் பவித்ராவோட சேர்த்து வைப்பேன்.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க ஆண்டி. பவித்ராவோட ஃப்ரெண்டு வீடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சு எப்படியாவது அம்மாவையும் கூட கூட்டிகிட்டு போய் பேச வச்சு அந்த ஆள் யாருங்கிறத கண்டுபிடிக்கிறேன்.
சில சமயம் பெத்தவங்க கிட்ட சொல்ல முடியாதத மனசுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க கிட்ட சொல்லுவாங்க. உங்க பொண்ணு கிட்ட பொன்னி மெல்ல மெல்ல பேசி அவ மனச தெரிஞ்சுக்குவா. அப்புறம் அவனோட உங்க பொண்ண பொன்னி சேர்த்து வைப்பா. ம்.
அவ என் கண்ணு முன்னாடி கூட இருக்க வேண்டாமா. எங்க இருந்தாலும் அவ நல்லா இருக்கணும். கோவத்துல வீட்டை விட்டு அனுப்பிட்டேனாலும் அவ எங்க இருக்கிறாளோ என்ன பண்றாளோன்னு மனசு கிடந்து தவியா தவிக்குதுமா. இந்த குடும்பத்தையே தாங்கி நின்ன மகராசிமா அவ. அவ அப்பாவுக்கு உடம்புக்கு முடியாம போனதும் நான் இருக்கேம்மான்னு ஆம்பளை புள்ள மாதிரி தலையெடுத்து நின்னவ. அவள நானே இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்ற மாதிரி ஆயிடுச்சே. மகன்னு ஒருத்தி இருந்தும் யாரும் இல்லாத அனாதை மாதிரி இருக்கிறோம்மா.
இல்லம்மா, நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, அழாதீங்க. இங்க பாருங்க, உங்க புள்ள ஸ்தானத்துல என் பையன் சந்துரு இருப்பான். உங்க பொண்ணு இருந்து உங்களுக்கு என்ன உதவி பண்ணிருப்பாளோ அது அத்தனையும் சந்துரு பார்த்துப்பான். உங்களுக்கு மளிகை சாமான்ல இருந்து மாத்திரையில இருந்து எது வேணுமோ உரிமையா அவன்கிட்ட கேளுங்க. அவன் உங்களுக்கு புள்ளையா இருந்து எல்லாமே பண்ணி கொடுப்பான். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க அனாதைன்னு மட்டும் சொல்லாதீங்க. உங்களுக்காக நாங்க இருக்கோம். ஏன் எங்க குடும்பமே இருக்கு.
வேணாம்மா, உங்களுக்கு எதுக்கு எங்களால இவ்வளவு கஷ்டம்?
கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் உதவி செய்யறவ உங்க பொண்ணு பவித்ரா. அத நாங்களும் எங்க கண்ணால கோயில்ல பாத்திருக்கோம். அவளுக்கு என்ன உதவி செய்யணுமோ அதை கண்டிப்பா நான் செய்வேன். நான் மட்டும் இல்ல, என் குடும்பமே அவளுக்கு உதவி செய்யறதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கு. ஐயோ, நீங்க எதுக்கு கையெடுத்து கும்பிடுறீங்க? நான் தான் உங்களை கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா
சரி சரி சரி, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி?
ம் சரி சந்துரு, இதை பாரு, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு பத்திரமா கூட்டிட்டு போ.
ஆ
ஆ சரி சரி, நீ பாத்துக்க.
தேவையானதை செய். ம்,
ஆ நீ வா நீ வா, வரேங்க, போயிட்டு வரேன்
ஆ சரி.
வாங்கம்மா.
போயிட்டு வரேங்க.
போயிட்டு வரேன். வா. ம், நான் நினைச்சேன் நீ இப்படி ஏதாவது உணர்ச்சி வசப்பட்டு இந்த உண்மைய சொல்லிடுவியோன்னு நினைச்சேன். நான் வந்து பார்த்தா அது உண்மையாயிடுச்சு. ஐயோ என்ன பொன்னி, ஏன் இப்படி இருக்க? நீ மட்டும் அவங்க கிட்ட உண்மைய சொல்லியிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும்? ஆ?
என்னால முடியலக்கா, ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. மூணாவது மனுஷனு கூட என்ன பார்க்காம அந்த அம்மா என்கிட்ட அழுது தீத்துட்டாங்க.
தப்பு செஞ்சது என் பையன்தான், என் புள்ளதான்னு இவங்க கிட்ட என்னால வாயை திறந்து உண்மையை கூட சொல்ல முடியலையேக்கா. அந்த நிலைமையில என்ன கொண்டு வந்து விட்டுட்டானே. பொண்ணை பெத்தவங்கக்கா, அவங்க வயிறு எரிஞ்சு நம்ம குடும்பத்துக்கு சாபம் விடுறாங்க. என்னால எப்படி பாத்துக்கிட்டு சும்மா இருக்க முடியும்?
ஐயோ
அதனாலதான்.
ஐயோ, உன் குற்ற உணர்ச்சியை காட்டுறதுக்கான நேரம் இது இல்ல பொன்னி. சரி, ஒருவேளை நீ உண்மையை சொல்லியிருந்தனா அவங்க இந்நேரம் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு இருப்பாங்க. சண்டைய போட்டு பிரச்சனைய பெருசாக்கியிருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம நாலு செவுத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் தான் நீ நிம்மதியா நடமாட முடியும்.
ஐயோ,
இங்க பாரு, இது உன் வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அப்புறம் இந்த குடும்பமே தலைகீழ மாறிடும். இந்த குடும்பம் மானம் கௌரவம் போயிடுச்சுன்னா உன் பெரிய புள்ளைய அடிச்சே கொன்னு இருப்பாரு. இதுல மத்தவங்களோட நிம்மதியும் சந்தோஷமும் சுத்தமா காணாம போயிடும். ஐயோ, இப்படியெல்லாம் நடக்கணும்னா நீ ஆசைப்படுறியா? ஆ? இது பாரு, உன்னை விட அந்த பவித்ரா இந்த விஷயத்த ரொம்ப தெளிவா யோசிக்கிறா.
என்னக்கா என்ன சொல்றீங்க?
ஆமா, நான் கூட அந்த பொண்ணு யார்கிட்டயும் சொல்லாம உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சூர்யா கிட்ட ஏன் சொன்னான்னு நானும் எப்படி யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது, அவ எப்ப வாய திறந்து வெளிய சொல்றாளோ அப்பவே இந்த விஷயம் கைய மீறி வெளிய போக ஆரம்பிக்கும். அதனாலதான் அந்த பவித்ரா இந்த முடிவு எடுத்திருக்கா. அவ சின்ன பொண்ணா இருந்தாலும் அவ சரியா யோசிச்சிருக்கா.
ம்.
இந்த நிதானமும் பக்குவமும் உனக்கும் வேணும் பொன்னி. கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர மூத்த மருமக கெட்டு போய் தான் வந்தான்னு காலம் பூரா இந்த ஊர் உலகம் மட்டும் இல்ல, வீட்டுல இருக்கிற பிள்ளைங்களுக்கும் அது தெரிஞ்சா அது பவித்ராக்கு மட்டும் இல்ல, உனக்கும் கூட தானே அது கஷ்டமா இருக்கும். அதனால தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இரு. ஆ?
இப்பெல்லாம் என்னால எந்த முடிவும் எடுக்க முடியல. என்னால என்னால நார்மலா செயல்படவே முடியல. என்னையே அறியாம நான் என்னென்னமோ செய்யறேன். என்ன பண்றதுனே தெரியல.
ஐயோ அழாதம்மா. எப்போ நடந்தது நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு அங்கேயே நின்னா அடுத்து என்ன செய்யறதுன்னு ஒன்னும் தெரியாது. இப்ப அடுத்தது என்ன செய்யணும்னு நீ யோசி. நீ தெளிவானாதான் இந்த பிரச்சனைய சுமூகமா முடிக்க முடியும். ஆ? பவித்ராவை வாழ வைக்க முடியும். என்ன புரிஞ்சுதா?
இந்த அளவுக்கு நீங்க என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை எனக்கு என் மேல இல்லக்கா. எனக்கு நம்பிக்கை இல்ல.
ஐயோ.
ஐயோ,
அம்மா, என்ன ஆச்சுமா? ஏன் அழுதுட்டு இருக்கீங்க?
இல்லடா, கண்ணுல தூசி விழுந்துருச்சு.
ஆமா.
வீட்டுக்குள்ள வந்து முகத்தை கழுவிக்கங்கம்மா.
ஏ எதுக்கு? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். ஏமா ஹாஸ்பிட்டல் போறதுக்கு நேரமாச்சுல்ல, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ சரிங்க ஆண்டி.
என்னப்பா நின்னுகிட்டு அப்படியே பாத்துட்டு இருக்க, கூட்டிட்டு போ போ.
வாங்க ஆண்டி.
என்ன இது? வா, வண்டியில ஏறு வா.
எங்க ரெண்டு பேர் குடும்பமும் எவ்வளோ பெரிய குடும்பம்னு தெரியுமா? எவ்வளோ பெரிய மண்டபத்துல எங்க கல்யாணம் நடக்கும் தெரியுமா? உன்னை எல்லாம் அந்த மண்டப வாசலுக்குள்ள கூட விட மாட்டாங்க. உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க.
உன் கல்யாணத்தை கெடுக்கறதுக்கு நான் எதுக்கு கல்யாணம் வரைக்கும் காத்துட்டு இருக்கணும்? இன்னைக்கே அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறேன்.
அப்பாடா,
என்ன ஆண்டி, என்ன குழம்பு இன்னைக்கு?
இன்னைக்கு முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு பீன்ஸ் பொரியல் பண்ண போறேன்.
ஓ, நான் வேணா காய் கட் பண்ணி கொடுக்கட்டுமா?
ஐயய்ய, அதெல்லாம் வேணாமா, உனக்கு எதுக்கு சிரமம், நானே கட் பண்ணிக்கிறேன்.
ஆ ஆண்டி, பொன்னி ஆண்டிக்கு இப்போ கை சரியாயிடுச்சா?
பரவாயில்லம்மா, ஏதோ கடவுளோட அனுகிரகம் அவ மேல இருந்ததுனால கை தப்பிச்சுது. இல்லைன்னா அந்த கிரைண்டர்ல அவ கை விட்டதுக்கு எலும்பெல்லாம் உடஞ்சே போயிருக்கும்.
அச்சச்சோ, எப்படி பொன்னி ஆண்டி இவ்ளோ கவனம் இல்லாம இருந்தாங்க?
இல்ல பவித்ரா, நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். அவளுக்கு எந்த வேலையிலுமே கவனம் இருக்கிறதில்ல. தனியா உட்காந்துக்கிறதும் அவளா யோசிக்கிறதுமா இருக்கா. எனக்கும் அவளுக்கும் பத்து வயசுல இருந்து பழக்கம். என்ன பத்தி அவளுக்கு தெரியாத எந்த விஷயமும் இல்ல, அவளை பத்தி எனக்கு தெரியாத எந்த விஷயமும் இல்ல. அப்படிப்பட்ட எனக்கே இப்ப அவ மனசுல என்ன ஓடுதுன்னே தெரியலன்னா பாத்துக்கோயேன்.
ஆ, ஒருவேளை பொன்னி ஆண்டிக்கு சூர்யாக்கு பாக்குற பொண்ணு மேல இஷ்டம் இல்லையோ?
ம், இங்க பார் பவித்ரா, இந்த வீட்ல பொன்னிக்கு இஷ்டம் இல்லாத ஒரு விஷயம் கூட நடக்காது. பொன்னி பார்வையில உத்தரவு கிடைக்காம எங்க அண்ணன் ஒரு துரும்ப கூட இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் நகர்த்தி கூட போட மாட்டார். ம்.
ம். அப்புறம் ஏன் பொன்னி ஆண்டி இப்பெல்லாம் டல்லாவே இருக்காங்க? ஆ- ஆமா ஆண்டி, அவங்க மூத்த பையன் சூர்யா இருக்கார்ல, அவருக்கு பொண்ணு பார்த்திருக்காங்கல்ல, அந்த ஃபேமிலி யாரு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா ஆண்டி?
தெரியலையேம்மா, நீ ஏன் கேக்குற?
ஆ, இல்ல ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்டேன்.
எனக்கு எப்படிம்மா தெரியாம இருக்கும்? பொன்னி எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவா. அந்த பொண்ணோட பேரு ஸ்வேதான்னு சொன்னான்னு நினைக்கிறேன்.
ஸ்வேதாவா? ஓ
அது மட்டும் இல்லம்மா, அவங்க அப்பா நம்ம கம்பெனியை விட பெரிய கம்பெனி வச்சிருக்காராம். ம்.
ஓ, என்ன கம்பெனி ஆண்டி?
ஆ ஆ ஆ ஞாபகம் வந்துருச்சுமா. ஏதோ சொன்னா, அது ரேசோ இல்ல இல்ல ரேஸ் ரேசாம், ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனியாமே.
ரேஸா? ஓ ஓ, இந்த ரேஸா?
ஆமா. ம் ம்.
ஆ, ஆமா ஆமா, பெரிய கம்பெனி தான். ஆமா, பெரிய கம்பெனி.
இந்த பொண்ணு எதுக்கு இவ்ளோ விவரம் கேட்டுக்கிட்டு இருக்கா?
பெரிய புளியங்கொம்பா தான் புடிச்சிருக்கான் போல இருக்கு. கோட்டீஸ்வர பொண்ணை புடிச்சிருக்கியாடா மவனை, இர்றா உன்ன ஒரு வழி பண்றேன். என்ன கம்பெனி? ரேஸ். ஃபோன் பண்ணி அந்த பொண்ணு யாருன்னு விசாரிக்கிறேன். ஆ. ஆண்டி, ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான ஃபோன் பேசிட்டு வந்துடுறேன்.
ம் ம்
ம்.
ம். பவித்ரா, நீ என்கிட்டயே போட்டு வாங்குறியா? ம், நல்லது நடந்தா சரி.
Hello.
ஆ hello, இது ரேஸ் இன்ஃபோடெக்கா?
Yes madam. நீங்கள் யார் பேசுறது?
ஆ, என் பேர் பவித்ரா. நான் உங்க எம்டியோட டாட்டர் ஸ்வேதா இருக்காங்கல்ல, அவங்களோட ஃப்ரெண்டு. என்னோட ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு, அதனால ஸ்வேதாவோட நம்பரை மிஸ் பண்ணிட்டேன். நீங்க ஸ்வேதாவோட நம்பர் மட்டும் தர முடியுமா?
எங்கள் எம்டி டாட்டரோட நம்பரை நான் எப்படி தர முடியும்? நீங்கள் ஃப்ரெண்டுன்றதை நான் எப்படி நம்ப முடியும்?
உங்க கேள்வி கரெக்ட் தான். உங்க எம்டி பொண்ணுக்கு ரீசண்டா பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லி ஏதோ ப்ராப்ளம் ஆகி கேன்சல் ஆச்சா?
ஆமாம், எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆ, அவ என் ஃப்ரெண்டா இல்லனா இந்த விஷயம் எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? அத பத்தி பேசுறதுக்காக தான் நம்பர் கேக்குறேன்.
ஓகே மேடம், நான் நம்பர் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க.
Okay.
Nine eight four one six.
ம் ஆ thank you thank you so much.
Okay ma'am.
Hello, ஸ்வேதாவா?
ஆமா.
ஆ, ஸ்வேதா, என் பேர் பவித்ரா. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நீங்க என்ன மீட் பண்ண முடியுமா?
நீங்க யாரு? என்கிட்ட என்ன முக்கியமான விஷயம் பேசணும்?
ஆ, இல்ல, நான் உங்க ஃப்ரெண்டு தான் ஸ்வேதா.
ஏன் ஃப்ரெண்டா? எனக்கு பவித்ரான்னு எந்த ஃப்ரெண்டுமே இல்லையே.
ம். உங்க லைஃப பெட்டர் ஆக்குற ஒரு முக்கியமான ஹெல்ப் நான் பண்ண போறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் உங்களுக்கு யாரு? உங்க ஃப்ரெண்டு தானே?
என் லைஃப நீங்க என்ன பெட்டர் ஆக்க முடியும்?
இப்போ உங்களுக்கு அலையன்ஸ் பேசிட்டு இருக்காங்கல்ல, அந்த சூர்யாவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். இப்ப சொல்லுங்க, நான் உங்களுக்கு ஃப்ரெண்டு தானே? இன்னைக்கு ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் உங்க ஸ்ட்ரீட் கார்னர்ல இருக்கிற பார்க்குக்கு வந்துருங்க.
ஆ ஓகே.
ஆ ஓகே.
சூர்யாவை பத்தி சொல்ல போறாளா? என்ன சொல்ல போறா? இவ யாரு? ஒண்ணுமே புரியலையே.
சூர்யா, என் வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா யாருன்னு தெரியாமலே தெரிய போறேன்னு சொன்னல. Your days are counted Surya.
ஹலோ ஸ்வேதா, நீங்க பார்க்ல எங்க இருக்கீங்க?
ஆம், நான் இந்த பெஞ்ச்ல உட்காந்துருக்கேன். கிரீன் ட்ரெஸ் இந்த சைடுல. இங்க பாருங்க.
ஹாய். ஆ, நான் உங்களை பார்த்துட்டேன். இந்த வரேன்.
வாங்க வாங்க வாங்க.
நீதான் சூர்யா கிட்ட புதுசா ஏமாற போறவளா? இதோ வரேன். ஹாய் ஸ்வேதா, நான் பவித்ரா.
யார் நீங்க? சூர்யா பத்தி என்கிட்ட என்ன சொல்லணும்? சூர்யா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா?
இருங்க இருங்க, ரிலாக்ஸ் ஸ்வேதா. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே இல்ல. ஜஸ்ட் நான் சூர்யாவோட ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டுனா எப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்?
ஆ, ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டுனா ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க. ஆ, இந்த பெஸ்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அவனை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும். டெய்லியுமே நான் அவனை பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன், அவன் வீட்ல தான் நான் தங்கி இருக்கேன்.
அவரு வீட்ல தங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க, அவன் வீட்ல தான் தங்கியிருக்கேன். பவுன் ஆண்டின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, சூர்யாவோட அம்மாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். சூர்யாவோட அம்மா கல்யாணம் பண்ணி வந்தப்போ அவங்களும் கூடவே வந்து இப்ப வரைக்கும் அந்த வீட்டு அவுட் ஹவுஸ்ல தான் தங்கியிருக்காங்க. சூர்யாவோட வீட்டு வேலையெல்லாம் அவங்க தான் பாத்துக்கறாங்க. நான் அந்த பவுன் ஆண்டியோட தூரத்து சொந்தம். நான் அந்த ஆண்டி கூட தான் தங்கியிருக்கேன்.
சூர்யாவ அவன் இவன்னு சொல்றீங்க, அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸா?
ஆஹா, சாரிங்க, உங்க முன்னாடி அவன் இவன் சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். ஆனா பல வருஷத்து பழக்கம் பாருங்க, மாத்திக்க முடியல. ஆ, இனிமே மாத்திக்க கண்டிப்பா ட்ரை பண்றேன். ஆ?
சரி, என்கிட்ட என்ன பேசணும்? நீங்க என்ன எதுக்கு பார்க்கணும்னு சொன்னீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
ஆ, பொண்ணு பாக்குற அன்னைக்கே உங்களை பார்த்து இந்த விஷயத்த சொல்லலாம்னு நினைச்சேன். ஆக்சிடென்டலா அது நடக்காம போயிடுச்சு. அதான் உங்களை நேர்ல பார்த்து சூர்யாவை பத்தி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லலான்னு உங்களை வர சொன்னேன்.
சூர்யாவை பத்தி அப்படி என்னங்க தெரியும் உங்களுக்கு?
ஏங்க, நிறைய தெரியுங்க எனக்கு. உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு தெரியும். உங்க போட்டோவை பார்த்ததுல இருந்து ஸ்வேதா ஸ்வேதான்னு புலம்பிட்டு இருக்கிறதும் தெரியும். நாளைக்கு கல்யாணம் பண்ணா உங்களை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால நிக்கிறதும் தெரியும். நான் இப்படிலாம் சொன்னாதான் உனக்கு என் மேல நம்பிக்கை வரும் ஸ்வேதா. நானா சூர்யாவை பத்தி உன்கிட்ட சொன்னா நீ எல்லார்கிட்டயும் சொல்லி பிரச்சனையாக்கிடுவ. அது பொன்னி ஆண்டிய பாதிக்கும். அதை நடக்க விட மாட்டேன். நான் உன்னை கைட் பண்ண பண்ண நீயா அவனை பத்தி புரிஞ்சுக்கணும், அவனை விட்டு விலகணும். பொன்னி ஆண்டிக்கு எந்த பிரச்சனையும் வராம இந்த விஷயத்த டீல் பண்றதுக்கு எனக்கு வேற வழி தெரியல ஸ்வேதா. என்ன மன்னிச்சிரு.